நான் என்ன எதிர்பார்த்தனோ அதை விட ஒரு பத்து மடங்கு இருபது மடங்கு அதிகமாக வந்து எனக்கு உண்டான தகவல் வந்து கிடைச்சது. ஹிப்னாடிசம்னா என்ன?
இப்போ எனக்கு மன திருப்தியாக இருக்குது இந்த இடத்துல.
குருஜி நல்ல விளக்கமாக சொல்லி கொடுத்தாரு. அதில் வந்து நெகட்டிவ் எனர்ஜியை பாசிட்டிவ் எனர்ஜியாக எப்படி மாற்றுறது.
மிக அருமையாக மிக எளிய முறையில் சரக்குலையும் வாசி யோகத்தையும் சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். இன்னைக்கு ஹிப்னாட்டிசம் அப்படிங்கிற ஒரு அரிய கலையை ரொம்ப எளிய முறையில் சொல்லி கொடுத்து
ஐயா எனக்கு நல்லபடியாக எனக்கு எல்லாமே ஒரு தெளிவான ஒரு கொடுத்தாரு. விஷயங்கள் நிறைய விஷயங்கள் வந்து தெளிவாக இருந்தது.
கேட்ட கேள்விக்கும் வந்த ஒரு கிளாஸுக்கு கிளாரிஃபைடாக கொடுத்தாரு, சொன்னார், சொல்லி கொடுத்தாரு.
நான் கன்னியாகுமரியிலேருந்து வரேன். பிரபஞ்ச பேராற்றல் எப்படி இருக்குது, தெய்வ ஆற்றல் எங்கே இருக்குது,
ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருந்தது இந்த வகுப்பு. அதே மாதிரி.
நம்ம பிரபஞ்ச சித்தருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும்.
அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது.
இறைவன் என்ன என்ன, கடவுள்னு என்ன என்ன.
மேற்கொண்டது இன்னும் சில விஷயத்தை கற்றுக்க முடியும் இவர்கிட்ட இருந்து அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட நல்லா திருப்தியோடு இருக்கு எனக்கு.
வெளிப்படையாக்குள்ள ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷன் ஐயா கொடுக்காரு.
மனசை பற்றி மனசை வந்து எப்படி கையாளணும், நமக்குள்ளே இருக்கிற அந்த ப கழிவுகளை எப்படி வெளியேற்றுறது,
எதிர்பார்த்ததோட எனக்கு ரொம்ப நல்லா தெளிவாக சொல்லி கொடுத்ததுக்கு இன்னும் ரொம்ப நன்றி. நன்றி.
நீ கலந்ததில் ரொம்ப சந்தோஷம். அது உண்மையிலேயே உள்ளுக்குள்ளே இருந்தது வந்து வெளியில் ஒரு ஆனந்தமான ஒரு நிலையை நான் வந்து பார்க்க முடிஞ்சுது என்னால். வந்து கலந்துனதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.